அதிர்ச்சியை ஏற்படுத்துற மாதிரி அசால்ட்டா divorce வாங்கிட்டு போயிட்டாங்க. தன் மகளை நினைச்சு கண் கலங்கி போய் நிக்கிறாரு ரஜினி. முன்னாடிலாம் நமக்கு பிடிச்ச சினிமா ஆக்டர்ஸ் யாராவது divorce பண்ணிட்டாங்க அப்படின்னா என்னப்பா இவ்வளவு நல்லா இருந்தாங்களே, நமக்கு பிடிச்ச பேராச்சே, இவங்க ஏன்பா divorce ஆயிட்டாங்க அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா இப்பெல்லாம் யாருக்காச்சும் divorce ஆயிடுச்சு அப்படின்னா ஓ அப்படியா, அடுத்து யாருன்னு பார்க்கலாம்னு சொல்ற அளவுக்கு இஷ்டத்துக்கு எல்லாரும் divorce வாங்கிக்கிட்டு அடுத்த கல்யாணம் பண்றாங்க. அதுலயும் divorce ஆகிட்டு அடுத்த கல்யாணம் பண்றாங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது G V Prakash Saindhavi. Actor and music டைரக்டரா இருக்கக்கூடிய ஜிவியும் பாடகி சைந்தவியும் சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. இவங்க கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் திருமண வாழ்க்கையில சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா ரீசெண்டா நாங்க ரெண்டு பேரும் பிரிய போறோம், divorce அறிவிக்க போறோம் அப்படின்னு ஒரு போஸ்டும் போட்டுட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயாச்சு. இதுக்கு காரணம் படங்கள்ல ஜிவி பிரகாஷ் நடிகை கூட ரொம்ப நெருக்கமா நடிக்கிறது சைந்தவிக்கு பிடிக்கல. எவ்வளவோ சொல்லியும் ஜிவி கொஞ்சம் கூட கேட்காம அடுத்தடுத்த படங்கள்ல அதே சீனை தான் வச்சிருந்தார் அப்படின்ற பிரச்சனை பெருசா போனதுனாலதான் இவங்க ரெண்டு பேருக்கும் divorce ஆயிடுச்சு அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே இவங்களோட இன்டர்வியூவா இருக்கட்டும், இல்ல இவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்டா இருக்கும், இவங்க ரொம்ப லவ் பண்றாங்க அப்படின்னு நமக்கே ஃபீல் பண்ற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. நார்மலா இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனே ரொம்ப அழகா இருக்கும். அப்பதான் நம்ம பேசிட்டு இருப்போம், என்னடா ஜீவியும் சைந்தவியும் இவ்வளவு லவ் பண்றாங்க அப்படின்னு. இவங்க பிரிகிறத யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கல. சோசியல் மீடியால இருக்கக்கூடிய எல்லா மீம் கிரியேட்டர்ஸும் ஒரு விஷயத்த கண்டிப்பா போட்டிருப்பாங்க, ஜீவினா நீ தயவு செஞ்சு மியூசிக் மட்டும் போடுனா, நடிக்க வராதனா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேபி ஜீவி நடிக்க வராம வெறும் மியூசிக் மட்டும் போட்டிருந்தா அவரோட லைஃப் இன்னும் பெட்டரா இருந்திருக்குமோ என்னவோ. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ் ஐஸ்வர்யா. ரஜினியோட மூத்த மகளான ஐஸ்வர்யா தனுஷை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மகளோட விருப்பத்துக்காக ரஜினிகாந்தோ தனுஷா ஐஸ்வர்யாக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா சுத்தமா அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே விருப்பமே கிடையாது. பட் தனுஷ் முன்னாடி இருந்ததை விட இப்போ வேற லெவலா இருக்காரு. அவரோட கெரியர் எங்கேயோ போயிடுச்சு, டாப்ல இருக்காரு கரெக்டா. ஆனா அந்த டைம்ல அப்படி கிடையாது. அதனால ரஜினிக்கு சுத்தமா விருப்பமே இல்லாட்டாலும் வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. ஐஸ்வர்யா தான் தனுஷ் இனிமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா divorce கேட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா இப்போ தன் மகள் எடுத்த தவறான முடிவை நினைச்சு ரஜினிகாந்த் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காராம். ஏற்கனவே ரஜினியோட இன்னொரு மகளுக்கும் ஃபர்ஸ்ட் மேரேஜ் divorce ஆகிட்டு இப்ப இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ ஐஸ்வர்யாக்கும் அதே நிலைமை வந்துருமோன்னு பயங்கர பயம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாலா முத்துமலர். இயக்குனர் பாலாவை கொஞ்சம் ஹேண்டில் பண்றது கஷ்டம் தான், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் divorce வாங்கினது வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியத்தை தரல. இதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் பாலாவோட கொடூரத்தனத்தை முத்துமலரால தாங்க முடியல, இன்னொரு பக்கம் முத்துமலருக்கு நிறைய தவறான நடவடிக்கைகள் இருக்கு. இதனாலதான் பாலாவே divorce வாங்கிக்கிட்டாருன்னு ரெண்டு பக்கமா பேசிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது D Imman Monica Richard. Music டைரக்டரான இமான் தனது மனைவி மோனிகா ரிச்சர்டை divorce பண்ணிக்கிட்டு இப்ப ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி வேற ஒரு லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களோட டைவர்ஸ்க்கு காரணமே சிவகார்த்திகேயன் தான் அப்படின்ற ஒரு பிரச்சனை ரீசெண்டா அடிபட்டுச்சு கரெக்டா. அதை பத்தி நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ஈவன் இமான் கூட அந்த இன்டர்வியூல எனக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டாருன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாரே தவிர அதுக்கும் என் டைவர்ஸ்க்கு ஒரு கனெக்ட் இருக்கிற மாதிரி அவர் பேசவே இல்லை. சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஹீரோ இதை பண்ணிருக்கவே மாட்டாருன்னு அவங்க ஒரு பக்கம் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா ஆப்போசிட்ல இருக்க எல்லாருமே இவன் பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நான் ஒன்னும் சிவகார்த்திகேயனுக்கு சப்போர்ட் பண்ணல, நான் சிவகார்த்திகேயன் ஃபேனும் கிடையாது. சோ தேவையில்லாம கமெண்ட்ல என்ன அடிக்காதீங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது சமந்தா நாக சைத்தன்யா. நாக சைத்தன்யா மற்றும் சமந்தா ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க அபிஷியலா divorce வாங்கிட்டே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சமந்தாக்கும் நாக சைத்தன்யாக்கும் எந்த ஒரு கான்டாக்டுமே இல்ல. சமந்தா பயங்கர டிப்ரெஷனுக்கு போய் அவங்களுக்கு நிறைய நோய்கள் வந்து கண்டினியூஸா ட்ரீட்மெண்ட்ல மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் நாக சைத்தன்யாக்கு என்கேஜ்மெண்டே முடிஞ்சிச்சு. அடுத்தது கல்யாணம் பண்ணிக்க போறாரு. கரெக்டா? நான் லாஸ்டா போட்ட வீடியோல கூட சொல்லியிருப்பேன், ஜீவானம்சமா இருநூறு கோடி வந்து சமந்தாக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அது எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு அந்த காசை மூஞ்சில தூக்கி போட்டுட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு டாக் எல்லாம் போயிட்டு இருக்கு. சமந்தா பக்கம் தப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பா காசு வேணாம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. காசு காசைப்பட்டு காசு எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதனால சமந்தா மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சம்மு ஃபேன்ஸ் ஒரு பக்கம் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா, எதுக்கு நிறைய ஹீரோஸ் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்களோட ஒய்ஃபை நடிக்க விட மாட்டாங்கன்னு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.